ஓம் தத்புருஷாய வித்மஹ மகாவீராய தீமஹி தன்னோ மாருதி பிரஜோதயாத். அன்பார்ந்த IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று ஆடி பதினொன்று ஜூலை இருபத்தி ஏழு வியாழக்கிழமை. இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, அறிவுபூர்வமாக செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. பெற்றோர் சொல்படி கேட்டு நடப்பவர்கள் இன்றைய காரியத்திலே வெற்றியை காண்பீர்கள். நல்ல பெயர் புகழ் சிலருக்கு வந்து சேரும். சிலருக்கு இருக்கக்கூடிய இடத்திலே கௌரவம் பிரபல்யம் போன்ற யோகங்கள் கிடைக்கும். உத்தியோகத்திலே உயர் பதவிகளை பெற விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் அது நிறைவேற பெறுவீர்கள். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி உண்டாகும். இப்படியாக இந்நாள் உங்களுக்கு சாதகமான பலன் தரக்கூடிய நன்னாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கிருஷ்ணர். ரிஷபராசி அன்பர்களே, மனிதனுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்க வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் எல்லாவற்றிற்குமே ஒரு அளவு தேவை. நம்முடைய சக்திக்கு தகுந்த விஷயங்களை முயற்சி செய்யும் போது அதை அடைய முடியும். சக்திக்கு மீறிய விஷயங்கள் என்று சொல்லும் பொழுது கல்வி, செல்வம், வீரம் என்று முப்பெரும் தேவியர்கள் நமக்கு அருளக்கூடிய விஷயத்திலே கல்விக்கு முயற்சிக்கலாம். அதாவது எவ்வளோ வேண்டுமானாலும் படிக்க வேண்டும், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் தவறில்லை. அதே சமயத்திலே பொருள் மீது இந்த அளவிற்கு அதிகமான பற்று இருப்பது தவறு. அதனால் இன்றைய நாளிலே உயர்வதற்கு முன்னேறுவதற்கு நீங்கள் முயற்சிக்கலாம். பொருள் பற்றை சற்று குறைத்து கொள்ளலாம். அப்படி செய்யும்போது இது சாதகமான நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. மிதுனராசி அன்பர்களே, தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். உடன் பிறந்தவர்கள் மூலமாக உதவி கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் நீண்ட காலமாக தடைப்பட்டு கொண்டிருந்தால் அரசு மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள், ஆதரவு, அனுமதி போன்றவை கிடைக்காமல் இருந்தால் இன்றைக்கு முயற்சிக்கலாம். அதே போன்று பெற்றோர் உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு அனுமதியை இன்றைக்கு அளிப்பார்கள். இப்படியாக உங்களுக்கு நிறைவேற வேண்டிய பெரிய நற்காரியங்கள் இந்நாளிலே எளிதாக நிறைவேறும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்களுடைய பேச்சிலே நிதானம் தேவை. எந்த ஒரு செயலையும் நீங்கள் முதலிலேயே திட்டமிட்டு பிறகு செய்ய தொடங்க வேண்டும். சற்று தாமதமாக தொடங்கினாலும் கூட பரவாயில்லை, திட்டமிட்டு முறைப்படி அந்த காரியத்தை செய்ய வேண்டும். நேரத்திற்கு செய்ய வேண்டும், விரைந்து முடிக்க வேண்டும் என்று பதட்டத்தோடு செய்வது, திட்டமிடாமல் பின் விளைவு தெரியாமல் செய்வது, இது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அதே போன்று பேச்சிலும் சிந்தித்து இன்னாரிடத்திலே இப்படி பேச வேண்டும், சில இடங்களிலே பேசாமல் அமைதி காக்க வேண்டும் என்பதை புரிந்து நடக்கும் பொழுது இது பிரச்சனையற்ற பலன் தரக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வாக்தேவி சரஸ்வதி. சிம்மராசி அன்பர்களே, உற்சாகத்தோடு இன்றைய நாளை நீங்கள் தொடங்குவீர்கள். நம்மால் அனைத்தையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை உங்களிடத்திலே இப்போது பிறக்கும். உங்கள் உடன் இருப்பவர்களும் கூட இப்போது உங்களை ஊக்கப்படுத்துவார்கள். கைகூடாத காரியங்கள் இப்பொழுது உங்களுக்கு எளிதாக கைகூடும். எந்த ஒரு விஷயத்தை நினைத்து நீங்கள் கலங்கி கொண்டிருந்தீர்களோ அல்லது மலைத்து போயிருந்தீர்களோ அப்படிப்பட்ட காரியங்களை கூட இன்றைக்கு நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீர்கள். மனோதிடமும் சிறப்பாக இருக்கும். உடலில் நல்ல ஆற்றல் இருக்கும். உடன் இருக்கக்கூடியவர்களுடைய சகாயமும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே முக்கியமான பெரிய பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு அதை நிறைவேற்றி நற்பெயர் எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய நாராயணர். கன்னிராசி அன்பர்களே, செய்ய வேண்டிய செலவுகளை செய்வதற்கு தேவையான வரவு இப்போது கிடைக்கும். பொதுவாக ஒருவருக்கு செலவு செய்கின்றோமே என்று வருத்தம் இருக்கக்கூடிய இயல்பு இருக்கும். சிலருக்கு செலவு செய்வதற்கு கூட பணம் இல்லையே என்ற வருத்தம் இருக்கும். பிறரிடத்திலே கடன் கேட்க வேண்டியது இருக்கும், அல்லது செய்ய வேண்டிய காரியங்களை தள்ளி போட வேண்டியது இருக்கும். ஆனால் இந்நாளிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள், கடமைகள் இவற்றை நிறைவேற்றுவதற்கு தேவையான பொருள், தேவையான பணம் எளிதாக கைவந்து சேரும். அதே போன்று முக்கிய பணிகளை செய்து முடிப்பதற்கு உண்டான நேரம், அவகாசமும் உங்களுக்கு இப்போது கிடைக்கும். அதனால் பெரிய பொறுப்புகளை, உங்களுடைய கடமைகளை, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகளை இன்றைக்கு எடுத்துக்கொண்டு சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அதனால் மன நிறைவு, திருப்தி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர். துளாராசி அன்பர்களே, பெரியோர் சொல்படி கேட்டு நடக்க வேண்டிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. எவ்வளவுதான் நாம் மெத்த படித்தவர்களாக இருந்தாலும், நிறைய அனுபவத்தை பெற்றவர்களாக இருந்தாலும் கூட, நம்மை விட பெரியவர்கள், வயதில் மூத்தவர்கள் அல்லது உயர் அதிகாரிகள், இவர்களுக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். சில சமயங்களிலே இவர்களுடைய அறிவுரையை கேட்டு நடக்க வேண்டும். அப்படி நடக்கும் பொழுது வருமுன் காக்கக்கூடிய ஒரு அமைப்பை நாம் பெறலாம்.
அதுபோல இந்நாளிலே நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் தகுந்த நபர்களை உடன் வைத்து கொள்வது, தகுந்த ஆலோசனையை பெற்று அந்த காரியத்தை தொடங்குவது, செய்யக்கூடிய பணியிலே முழுமையான ஈடுபாட்டோடு இருப்பது, இதை கை கொள்ளும் பொழுது தேவையற்ற விரயம், கஷ்டங்களை தவிர்க்க முடியும். எடுத்துக்கொண்ட பணிகளை சிறப்பாக முடிக்க முடியும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். விருச்சிக ராசி அன்பர்களே, கடமையிலே இந்நாளிலே நீங்கள் கண்ணாக இருப்பீர்கள். உங்களுடைய பணிகள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்ற உத்வேகம் இருக்கும். பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இப்போது உங்களுக்கு இருக்கும். பொதுவாக பிறர் நம்மை பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும் என்று நினைப்பது தவறு கிடையாது. அப்படி நினைக்கக்கூடிய ஒருவர் தான் சாதிக்க முடியும், உயர முடியும், உழைக்க முடியும். ஏனென்றால் பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்றால் அது சுலபமான காரியம் கிடையாது. யாராலும் முடியாத ஒரு செயலை நாம் செய்யும் பொழுது பாராட்டு கிடைக்கும். நல்லவராக இருக்கும்போது, கடமையை சரியாக செய்து முடிக்கும் பொழுது, நன்னடத்தை கொண்டு இருக்கும் பொழுது அப்பொழுதுதான் நற்பெயர் புகழ் உண்டாகும். இதற்கு தகுதியான நபராக இன்றைய நாளிலே நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். நற்பழக்கங்களை இப்போது நீங்கள் கை கொள்ள தொடங்குவீர்கள். இப்படியாக நல்ல ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். தனுசு ராசி அன்பர்களே, கல்வியிலே இப்போது ஆர்வம் அதிகரிக்கும். அதாவது கல்வி பயின்று ஒரு சிறந்த உத்தியோகத்தை நாம் பெற்றுவிட்டாலும் கூட மேற்கொண்டு படிக்க வேண்டும், இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும், உயர்கல்வி பயில வேண்டும் என்ற ஆர்வம் இப்போது உங்களிடத்திலே இருக்கும். அப்படிப்பட்ட ஆர்வம் இருக்கக்கூடிய ஒருவர் தான் சிறந்த ஒரு தலைவராக வர முடியும், சிறந்த அதிகாரியாக வர முடியும், தலைமை பொறுப்பேற்று அனைவரையும் வழிநடத்த முடியும். நாம் இது நாள் வரை கற்றுக்கொண்டது மிக சிறிதுதான், இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளமாக இருக்கின்றது என்ற எண்ணம் உங்களிடத்திலே இருக்கும். அதனால் உங்களுடைய துறை சார்ந்த அறிவு, நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கல்வி, இதிலே அடுத்த நிலை என்ன, யாரிடத்திலே நாம் கற்றுக்கொள்வது, அதற்காக என்ன செய்வது என்ற சிந்தனை உங்களுக்கு வரும். அதற்குண்டான உபாயமும் தெரிய வரும். கற்றுக்கொள்ள தொடங்குவீர்கள், வளர தொடங்குவீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர். மகர ராசி அன்பர்களே, அடக்கம் அமரருள் உய்க்கும் என்று கூறுவார்கள். அதை இன்றைக்கு நீங்கள் நினைவிலே வைத்து கொண்டால் போதுமானது.
அடக்கம் என்று சொல்லும் பொழுது எவரிடத்திலே பணிவு அடக்கம் இருக்கின்றதோ அவர்தான் சிறந்த மனிதராக இருக்கின்றார். நிலை உயர உயர பணிவு இன்னும் அதிகமாக வேண்டும். எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் ஒரு அடக்கம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருக்கு நெருங்கிய நண்பர்கள், நல்ல உறவினர்கள் உடன் இருப்பார்கள். அடக்கம் இருக்கக்கூடிய ஒருவரைத்தான் அனைவரும் நேசிப்பார்கள். எடுத்தெறிந்து பேசுவது, என்னால் எல்லாம் ஆகும், என்னிடத்திலே எல்லாம் இருக்கின்றது என்ற தலைக்கணம் அல்லது ஆணவம், இவையெல்லாம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தீய குணங்கள், தீய பழக்கங்கள். இதை நாம் தவிர்க்க வேண்டும். அப்படியாக இன்றைய நாளிலே நிதானம், பொறுமை, அடக்கம் போன்ற விஷயங்களை நீங்கள் கை கொள்ளும் பொழுது எந்த ஒரு விரோதியும் உங்களுக்கு இருக்க மாட்டார், எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம சுவாமி. கும்பராசி அன்பர்களே, குடும்ப நபர்களிடையே இப்போது நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அனைவரையும் அனுசரித்து செல்லும் பொழுது தேவையற்ற கஷ்டங்களை, மன உளைச்சலை நீங்கள் தவிர்க்கலாம். இன்றைக்கு நீங்கள் பிறருக்கு உதவும் போது, பிறரிடத்திலே விட்டு கொடுக்கும்போது மற்றொரு நாள் அவர் உங்களுக்கு அதை செய்வார். இன்றைக்கு நீங்கள் பிறருக்கு தீங்கு இழைக்கும் போது, பிறரை உதாசீனப்படுத்தும் போது பிறிதொரு நாள் அவர் அதை உங்களுக்கு திரும்ப செய்வார். அதனால் நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் நல்லவை தீவை எதுவாக இருந்தாலும் அதனுடைய பலன் திரும்ப ஒரு நாள் நமக்கு கிடைக்கும். அதை மனதிலே நிறுத்தி இன்றைய நாளிலே அனைவரையும் நீங்கள் அனுசரித்து செல்லும் பொழுது, விட்டு கொடுத்து செல்லும் பொழுது மனதிலே ஏற்படக்கூடிய தேவையற்ற கஷ்டங்களை, தேவையற்ற விசாரங்களை தவிர்க்க முடியும். அனைவரிடத்திலும் நற்பெயரையும் பெற முடியும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். மீனராசி அன்பர்களே, அனைவரும் போற்றும்படி இந்நாளிலே நீங்கள் நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய குறைகள், கஷ்டங்கள் இவையெல்லாம் தீர்வதற்கு உண்டான உபாயம், வழியை இப்போது தெரிந்து கொள்வீர்கள். நோய் நொடிகள் இருக்கக்கூடியவர்கள் கூட அதிலிருந்து இப்போது விடுதலை பெறுவீர்கள். நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், சிறந்த வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். அப்படியாக இது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நன்னாளாக அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி. இந்நாள் அனைவருக்கும் உயர்வு தரக்கூடிய உன்னதமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.